Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு ஆரோக்கியமான 4 வகையான பொரியல் தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வெண்டைக்காய் பொரியல் பண்ண போகிறோம். நான் வெண்டைக்காய் 1/4 கிலோ வெண்டைக்காய் எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. வெண்டைக்காய் வந்து கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நல்லா கழுவிட்டு அதுக்கு பிறகு நல்லா தொடச்சிட்டு, ஈரம் இல்லாமல் தொடச்சிட்டு அதுக்கு பிறகு கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணதுக்கு பிறகு ஒரு 5 நிமிஷம் வந்து ஃபேன் காற்றுல வச்சுருங்க. அப்போ தான் இருக்கிற ஈரம் எல்லாமே நல்லா காஞ்சி போய்டும். அப்போ தான் உங்களுக்கு வந்து வெண்டைக்காய் பொரியலில் வந்து வளவளப்பு தன்மை இல்லாமல் இருக்கும். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடானோன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துடலாம். இப்போ கடுகு நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இதில் பொடியாக நறுக்கின வெங்காயம் சேர்த்துடலாம். இப்போ வெங்காயம் வந்து ஓரளவுக்கு நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதக்கி விடணும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். இப்போ இதுலேயே கொஞ்சமாக ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துடலாம். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச வெண்டைக்காவை சேர்த்துடலாம். இப்போ இது நல்லா வதங்கணும். இந்த எண்ணெயிலேயே ஒரு 3-4 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். இப்போ வெண்டைக்காய் வதங்குற அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டையும் சேர்த்து இப்போ இது நல்லா வதங்கணும். இப்போ இது நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். இதுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கேன். அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை சேர்த்துடலாம். ஒரு 3 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு 5 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கலாம். இதில் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். 3/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். இது அப்படியே நம்ம கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், வெண்டைக்காய் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம இப்போ அரைச்சிட்டு வந்த மசாலாவை சேர்த்துடலாம். இப்போ இதில் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோம். உப்பு பத்தலை அப்படின்னா இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ மசாலா சேர்த்து 2 நிமிஷம் மட்டும் நல்லா அந்த மசாலாவோட வதக்கி விட்டால் போதும். சுவையான வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சுங்க. பாருங்கள், நல்லா வதக்கி விட்டாச்சு. பாருங்கள், சூப்பராக இருக்கும். பாருங்கள், சுவையான வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. எல்லா சாதத்து கூடவும் இதை சேர்த்து சாப்பிட்லாங்க. இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம முள்ளங்கி பொரியல் தான் பண்ண போகிறோம். முள்ளங்கியை வந்து இந்த மாதிரி தோல் சீவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ இந்த பாத்திரத்தில் நம்ம கட் பண்ணி வச்சு முள்ளங்கியை சேர்த்துடலாம்.
இப்போ இது வேகிற அளவுக்கு நல்லா தண்ணி சேர்த்துக்கலாம். அதிகமாக சேர்த்துற வேண்டாம். இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். அதிகமாக நம்ம தண்ணி சேர்த்துட்டோம்னா வெந்ததுக்கு பிறகு நம்ம வடிகட்ட வேண்டியதாக வரும். அதனால் வேகிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கிட்டால் போதும். தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போ இது நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இது நல்லா வேகட்டும். இப்போ இது வெந்துட்டுருக்கட்டும். இதுக்கான ஒரு மசாலா மட்டும் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கேன். அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். 4 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாய் சேர்த்துடலாம். ஒரு 1/4 கப் அளவு தேங்காய் சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ முள்ளங்கி நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், தண்ணியெலாம் இல்லாமல் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். அதனால் நம்ம கரெக்டாக தண்ணி வச்சோம் அப்படின்னா நம்ம வடிகட்ட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ இந்த முள்ளங்கி எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துடலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துடலாம். இப்போ நம்ம வேக வச்ச முள்ளங்கியை சேர்த்துடலாம். இப்போ இது கூடவே ஒரே ஒரு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கலந்து விட்டுறலாம். உங்களுக்கு மஞ்சள் பொடியில் சேர்த்து நல்லா வேக வைக்கும்போது உங்களுக்கு இந்த பச்சை வாசனை எதுவுமே இருக்காது. ஒரு 2 நிமிஷம் நல்லா அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விடலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் விழுதை சேர்த்துடலாம். நான் வந்து கொஞ்சம் குறை குறைப்பாக தான் அரைச்சிருக்கேன். இப்போ இந்த தேங்காய் விழுதோடு சேர்த்து இந்த முள்ளங்கி வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா அந்த மாதிரி வதக்கி விடுங்க. பாருங்கள், இப்போ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், ஒரு சுவையான முள்ளங்கி பொரியல் ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், சுவையான முள்ளங்கி பொரியல் ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த முள்ளங்கியில் உள்ள பச்சை வாசனை இருக்கவே இருக்காது. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது எல்லா சாதத்து கூடவும் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்குங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக நம்ம பீட்ரூட் பொரியல் பண்ணிடலாம். நான் பீட்ரூட் எடுத்து தோலெலாம் நீக்கிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ பொரியல் பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சாச்சு. அதில் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடானோன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். அதுலேயே 1 டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக பொடியாக நறுக்கின வெங்காயம் சேர்த்துடலாம்.
இப்போ இதுலேயே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துடலாம். சேர்த்து இப்போ இதெல்லாம் நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம பொடியாக நறுக்கி வச்ச பீட்ரூட்டை சேர்த்துடலாம். இப்போ இதுலேயே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். இப்போ இதை ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா அந்த எண்ணெயிலே வதக்கி விடலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நிறைய தண்ணி சேர்க்கக்கூடாது, ஏன்னா ரொம்ப கொல கொலன்னு வெந்துடக்கூடாது. இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ பொரியலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போ இதை ஒரு மூடி போட்டுடலாம். நல்லா அந்த ஆவிலையே நல்லா வேகட்டும் இது. இப்போ ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை சேர்த்துடலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ரெண்டே ரெண்டு வரமிளகாய் இதை சேர்த்து நல்லா நல்லா வறுத்து விடணும். இப்போ இது நல்லா வறுபடட்டும். இப்போ இது நல்லா வறுபட்டுட்டு இருக்கும்போதே நம்ம ஜீரகம் சேர்த்துடலாம். 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். 1.5 டீஸ்பூன் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை சேர்க்குறேன். ஜீரகம் வந்து கருவை விட்டுறக்கூடாது, பொரியல் வந்து கசப்புத்தன்மை வந்துடும். இப்போ லேசாக எல்லாத்தையும் நல்லா வறுத்து விட்டுறலாம். பாருங்கள், இப்போ இது எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை அப்படியே தனியாக எடுத்து பொடி பண்ணிடலாம். பாருங்கள், பீட்ரூட் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வறுத்து பொடி பண்ண அந்த பொடியை சேர்த்துடலாம். இப்போ இதை ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்து விடுங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதில் துருவிய தேங்காய் துருவல் சேர்த்துடலாம். கடைசியாக தேங்காய் துருவல் சேருங்க, அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா கலந்து விட்டுட்டா உங்களுக்கு பீட்ரூட் பொரியல் ரெடி ஆகிடும். பாருங்கள், சுவையான பீட்ரூட் பொரியல் ரெடி ஆகிடுச்சுங்க. பாருங்கள், சுவையான பீட்ரூட் பொரியல் ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம கேரட் பொரியல் பண்ண போகிறோம். அதுக்கு கேரட்டை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ பொரியல் செய்கிறதுக்கு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
இப்போ எண்ணெய் சூடானோன்னு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக 2 டீஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே கொஞ்சம் செவந்து வரட்டும். இப்போ அடுத்ததாக ஒரு 10 பல் சின்ன வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துடலாம். பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது உங்களுக்கு பொரியல் நல்லா சுவையாகவும் இருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். அடுத்ததாக 2 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ வெங்காயம்லாம் நல்லாவே வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச கேரட்டை சேர்த்துடலாம். இது நல்லா ஒரு 2 நிமிஷம் அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விடணும். இப்போ இதுலேயே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம ஏற்கனவே வரமிளகாய் சேர்த்துருக்கோம். இப்போ நல்லா இதை ஒரு 2 பரட்டை பரட்டி விட்டுறலாம். இப்போ இது வேகிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்த்துற வேண்டாம். இப்போ நம்ம பொரியலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போ இது நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ கேரட் நல்லா வேகட்டும். ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். பாருங்கள், இப்போ கேரட் நல்லாவே வெந்துருச்சு. பாருங்கள், தண்ணியெல்லாம் எதுவும் இல்லை. வந்து வேகிற அளவுக்கு தான் நம்ம தண்ணி வைக்கணும். ரொம்ப குழஞ்சி போயிடக்கூடாது கேரட்டு. இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் கடைசியாக கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்துடலாம். இப்போ இதை ஒரு நிமிஷம் மட்டும் போதும். இப்படி பரட்டி விட்டால் போதும், கேரட் பொரியல் ரெடி ஆகிடும். இப்போ பொரியல் ரெடி ஆகிடுச்சு.
பாருங்கள், சுவையான கேரட் பொரியல் ரெடி ஆகிடுச்சுங்க. நான் செய்த இந்த பொரியல் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.